அன்பு உறவுகட்கு வணக்கம். இன்று நாடு முழுவதும் பற்றி எரியக்கூடிய ஒரே செய்தி SIR, special intensive revision, இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தினுடைய சிறப்பு விரைவு திருத்தமாகும். பீகார் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஆகஸ்ட் திங்கள் 18ஆம் நாள் தன்னுடைய இந்த சிறப்பு விரைவு திருத்த பணியை இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தொடங்கி அக்டோபர் திங்கள் 28ஆம் நாள் தன்னுடைய இறுதி பட்டியலை அது வெளியிட்டது. அதன்படி 47 லட்சம் உறுதிமொழிவோர்கள், வாக்காளர்கள் தங்களுடைய பெயர்களை அந்த பட்டியலில் இழந்துள்ளார்கள். ஏற்கனவே உள்ள வாக்காளர்கள், அந்த உறுதிமொழிவோர்கள். ஆயினும் புதிதாக 21 லட்சம் உறுதிமொழிவோர்கள், வாக்காளர்கள் அந்த பெயர் பட்டியலிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இங்கே மேலும் ஒரு அச்சம் ஏற்படுகிறது. 10,000க்கும் மேற்பட்ட உறுதிமொழிவோர்களை நீக்கியுள்ளதற்கான காரணங்களை வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டிய தேவையில்லை என்றும் தேர்தல் ஆணையம் விளக்கியுள்ளது. மேலும் கிஷன்கஞ்ச், சுபால் போன்ற மாவட்டங்களில் சில குளறுபடிகள் ஏற்பட்டுள்ளதாக அங்கே உள்ளவர்கள் உச்ச வழக்காட்டு மன்றத்தை நாட அங்கே தேர்தல் ஆணையம் எந்த வகையான குளறுபடியும் இங்கே ஏற்படவில்லை, அனைத்தும் வெளிப்படையாகவே நடைபெற்றது என்று தன்னுடைய கருத்தை அங்கே பதிவு செய்துள்ளது. மேலும் பீகார் தலைநகர் பாட்னாவில் 70,000 வாக்காளர்கள் உறுதிமொழிவோர்கள் அங்கே பெயர்களை இழந்துள்ளார்கள். இதுவும் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இவ்வாறான அச்சங்களையெல்லாம் போக்கும் வகையிலே தேர்தல் ஆணையம் சில கருத்துக்களை, சில விளக்கங்களை அளித்துள்ளது. இறந்து போனவர்கள் பெயர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக இடப்பெயர்வை காரணமாக, இடப்பெயர்வை முன்னிட்டு முகவரிகளை மாற்றியவர்கள் முறையான ஆவணங்களை தங்களிடம் ஒப்படைக்காததன் காரணமாக அந்த பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள் என்று விளக்கியுள்ளது. மேலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் தங்களுடைய பெயர்களை அந்த பட்டியலில் சேர்த்துள்ளவர்கள் முழுவதுமாக நீக்கப்படுவார்கள் என்று தெரிவித்திருக்கிறது. மேலும் குற்ற வழக்குகளுள், குறிப்பாக பிணையில் வெளிவர இயலாத அளவிற்கான வழக்குகளுள் சிக்கியுள்ளவர்கள் பெயர் பட்டியலில் இடம்பெற மாட்டார்கள். யாரும் அச்சப்பட வேண்டியதே இல்லை. முறையான ஆவணங்கள், சான்றுகள், சான்றிதழ்களை வைத்திருப்பவர்கள் யாரும் அச்சப்பட வேண்டியதே இல்லை என்பதை தேர்தல் ஆணையம் மிக தெளிவாக விளக்கியுள்ளது. மேலும் இரண்டாவது கட்டமாக தமிழ்நாடு போன்ற 13 மாநிலங்களில் அடுத்த பணியை மேற்கொள்ளவிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு பணியை மேற்கொள்ளவிருக்கிறது. அது குறித்த விரிவான காணொலியை அடுத்த ஒரு காணொலியில் காண்போம். இப்பொழுது எந்த ஒரு அச்சமும் வாக்காளர்களாகிய உறுதிமொழிவோர்களாகிய நாம் மேற்கொள்ள தேவையில்லை. யார் உங்களை அச்சமூட்டும் வகையில் சில கருத்துக்களை வெளியிட்டாலும் அனைத்தையும் புறந்தள்ளி முறையான சான்றிதழ்கள், முறையான அந்த ஆவணங்களை கையில் வைத்திருப்போர் எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. யார் கூறுவதையும் கேட்காதீர்கள் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து விரிவான ஒரு காணொலியை நாளை மறுநாள் 2 நாள்களுள் நாம் வெளியிடுவோம். எந்த அச்சமும் நாம் மேற்கொள்ள வேண்டாம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.